Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில ஆங்கில புத்தாண்டுக்கான பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில ஏற்கனவே ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு எதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதாவது வழக்கமா நாம என்ன செய்வோம், இந்த பார்க்குக்கு போறது, பீச்சுக்கு போறது, மாலுக்கு போறது, இல்ல நமக்கு பிடித்த இடங்களுக்கு போறது, சினிமாவுக்கு போறது, இதெல்லாம் நாம செய்யறது உண்டு. இது வந்து நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, நம்ம குழந்தைகளுக்காக நாம இதெல்லாம் செய்யறோம் இல்லையா? இதை கடந்து இன்னும் சில விஷயங்களே செய்யலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஆசிரமங்களுக்கு குழந்தைகளை கூட்டிட்டு போங்க, நீங்களும் போயிட்டு வாங்க, காப்பகங்களுக்கு போயிட்டு வாங்க, சித்தர் ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இதெல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இந்த பதிவுல சில விஷயங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது அப்படின்றதுக்காக தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்னென்னலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே இந்த ஆங்கில புத்தாண்டு ஜனவரி 1ஆம் தேதி அப்படின்னு பிறக்கும் போதே நாம மனசுக்குள்ள நினைச்சுக்கோம், இந்த வருஷம் இதெல்லாம் நான் கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு ஒரு உறுதிமொழி எடுத்துப்போம், ரெசல்யூஷன் எடுத்துப்போம். நமக்கு முடியுதோ முடியலையோ, ஆனா செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது இல்லையா? அது நமக்கு தொடர்ந்து கடைபிடிக்கிறதுக்கு முடியறது இல்லை. ஆனா முயற்சி பண்ணா கண்டிப்பா முடியும். அதே மாதிரி இந்த ஜனவரி 1ஆம் தேதி சில விஷயங்கள் முடிந்த வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. என்ன அப்படின்னு பார்த்தா, அன்னைக்கு வருடத்தினுடைய, அதாவது ஆங்கில வருடத்தினுடைய முதல் நாள் அப்படின்றதுனால அன்னைக்கு இந்த கசப்பான பொருட்கள், எண்ணெய் இதெல்லாம் வாங்குறது தவிர்க்கணும். எண்ணெய்னா எந்த எண்ணெயா இருந்தாலும் சரி, எண்ணெய், வெந்தயம், கடுகு, இந்த காய்கறிகள்ல இந்த பாவக்காய், இப்படியான சில விஷயங்கள், மருந்து மாத்திரைகள். மருந்து மாத்திரைகள் அப்படின்னும் போது நம்ம மறந்துட்டோம், வீட்டுல வந்து பெரியவங்களுக்கு இல்ல குழந்தைகளுக்கு இல்ல நமக்கே கூட ஒரு அவசரம், இது நான் வாங்கறதுக்கு மறந்துட்டேன், வேணும்னு செய்யல வாங்கறதுக்கு மறந்துட்டேன் அப்படின்னும் போது வாங்கிக்கலாம், தவறில்லை. இருந்தாலும் முன்கூட்டியே அதெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. 1ஆம் தேதி அன்னைக்கு நாம அதை வாங்குறது அப்படின்றத காட்டிலும் இன்னொன்னு, அன்னைக்கு நாம கடன் வாங்குறதும் தப்பு, கடன் கொடுக்கறதும் தப்பு. முக்கியமான ஒரு விஷயம், அன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தால், வேலை கிடைக்கிறதுக்காக பரிகாரம், கல்யாணம் ஆகிறதுக்காக பரிகாரம், குழந்தை பாக்கியத்துக்காக பரிகாரம் அப்படின்னு ஏதாவது பரிகாரங்கள் அப்படின்றத நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் அந்த பரிகாரத்தை நிறுத்தி வைங்க. ஏன்னா நாம மனசுக்குள்ள என்ன நினைக்கிறோம், 1ஆம் தேதி எதை செஞ்சாலுமே அது வந்து அப்படியே வந்து தொடரும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அது நல்ல விஷயங்களாக இருக்கும்போது அது தொடர்ந்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுவே நாம நம்மளுடைய துன்பங்கள் போக்கணும், துயரங்கள் போகணும் அப்படின்றதுக்காக செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னும் போது அன்னைக்கு ஒரு நாள் அதை நிறுத்தி வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இன்னும் இது மாதிரி நிறைய இருக்கு.
கூடுமான வரைக்கும் இதையெல்லாம் நாம கடைபிடித்தாலே நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.